அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டம்ல தாராபுரம் ரோடு கொடுவாய் கிட்ட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சாய்ராம் நகரில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, நிறைய வீடுகள் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. மொத்தமாக இந்த இடத்தோட விலை வந்து அஞ்சு லட்சம். இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மூணு சென்ட் சொல்கிறாங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்து அமைஞ்ச மூணு சென்ட் இடத்தோட மொத்த விலையும் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.